பூமி மீது பொன்னிற மின்னல், சூரியன் ஏறி வார்த்தது ஒளியால் கண்ணல். நெல் வயல்கள் நடனம் ஆடும் வெளிச்சத்தில், உலகம் குளிக்கிறது வெப்பத்தில். மரங்களின் சிலம்பும் சிலம்புகள் ஒலிக்க, சிரிப்பு வீசுகிறது மழலைகளின் புன் சிரிக்க. நதிகள் பொன்னிறத்தில் பறந்து பாய, சாயங்காலம் வரைக்கும் குழந்தைகள் சாய. மாம்பழம் கனிகிறது சூட்டில் மெல்ல, மேகங்கள் நகர்கின்றன வானில் மெதுவெல்ல. பறவைகள் சோம்பேறித்தனமான பறப்பில் தாண்டவானின் பாசத்தில் வாழ்கின்றன. நெறிப்படியில் சேற்றில் நடக்கும் காலடிகள் கவிதையாய், அலைகள் அழைக்கும் கடற்கரையில் புனிதமாய். கோடையின் வெப்பம் வனப்புடன் கூடி வானில் விழுந்த தீப்பொறி போலே வீசி. ஓ வெப்பத்தின் பரிசே ஒளியில் இருந்து நீ திறந்த விண்ணில் மகிழ்வை நீ கற்றுத் தருவாய்.